உங்களுடன் ஸ்டாலின் தான் அதிகமாக வந்து ஒரு கவர்ச்சியாக ஈர்ப்பாக இருப்பது இந்த 1000 ரூபாய் உதவித்தொகை தான். ஸோ இந்த முகாம்கள் வந்து வெற்றியா, இந்த முகாம் ஒட்டுமொத்த முகாம்கள் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறதே நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரசியல்வாதிகள் சிலருக்கு வேணும்னா அனுபவம் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் நீங்கள் திறன் வாய்ந்த அதிகாரிகள் இருக்காங்க. இது போன்ற முகாம்கள் நடத்தப்படும் போது என்னென்னவெல்லாம் தேவை இருக்கும், என்னென்னலாம் நடைமுறை சிக்கல் வரும்னு. இப்போ நீங்கள் 10,000 முகாம்கள் வந்து கடைசி 6 மாதத்துல செய்யறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக இந்த மகளிர் உரிமை தொகையிலேயே ஏற்கனவே ஒரு 5 லட்சம் பேர் தகுதி படைத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பணம் கிடைக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. கலைஞர் KARUNANITHI அவர்களும் சரி, செல்வி JAYALALITHA அவர்களும் சரி, சில கேள்விகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைகோ அவர்களை நான் பார்த்துருக்கேன். நான் மூத்த செய்தியாளர்களை கூப்பிட்டு இந்த ஒரு கேள்வியை வந்து எனக்கு கேளுங்க, நீங்க தேர்தல் நடைமுறை விதிமுறைகள் வந்துருச்சுன்னா இந்த முகாம்கள் நடத்த முடியாம போயிடும். அப்ப இது ஏன் ஒரு அவசர அவசரமா இவர்கள் செய்து கையை சுட்டு கொண்டார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம
இல்ல, இது என்னன்னா ஃபுல் செட்டப் சார்.
அதுதான் நம்ம சொல்றோம்.
கேள்வி முன்னாடியே பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கப்படுது. அது முதல் கேள்வி யார் கேட்கணும், இரண்டாவது கேள்வி யார் கேட்கணும், மூன்றாவது கேள்வி யார் கேட்கணும்ன்ற அளவுக்கு வரையறுக்கப்படுது.
இந்த குப்பை மேலாண்மையை நாங்கள் வந்து மேம்படுத்துகிறோம். அவர் தொழிலாளர்கள் என்ன அதே சம்பளத்தை கொடுத்தா கூட அமைதியா வந்து அந்த தனியார் நிறுவனத்துக்கே போயிருப்பாங்க. அதுல இருந்து நீ சம்பளத்தை ஊதியத்தை குறைத்து கொடுக்கும் பொழுதுதான் அவங்க போராடுறாங்க. அவங்க இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து ரொம்ப வலிமையா இருக்குங்க. எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்பாக அது இல்லை. நீங்க முரசொலியில என்ன வருதோ அதுதான்.
வணக்கம், நம்மோடு பத்திரிகையாளர் விஸ்வநாத் இருக்கிறார், பேசலாம் சார். வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இப்ப என்னன்னா, ஈரோட்ல உங்களுடன் ஸ்டாலின் அந்த நிகழ்வுல தனக்கான ஓய்வூதியம் கிடைப்பதற்காக ஒரு முதியவர் மனு கொடுப்பதற்காக காத்திருக்கிறாரு. மயங்கி விழுந்து அந்த இடத்துலயே உயிரிழந்து போறார். ஒரு ஏதேனும் அசம்பாவிதம் நடந்தால் அதற்கான முதலுதவி சிகிச்சை அளிப்பதற்கான ஒரு செட்டப் இல்லை. பல பள்ளிகள்ல அனுமதி இல்லாம நடத்துறாங்க அப்படின்ற மாதிரியான பல தகவல்கள் வருது. இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டமும் அது நடக்கிற விதமும் பல விமர்சனங்களுக்குள்ளாகுது. உங்களுடைய பார்வை என்ன?
இல்ல, அந்த முதியவர் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ முதன் முறையா அவர் மனு கொடுக்க வரல. ஏற்கனவே பல முறை வந்து மனுக்கள் கொடுத்து அதுல எந்த நடவடிக்கை இல்லாத போது இங்க வந்திருக்கார். அப்போ நடைமுறையிலேயே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இது போன்ற பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் ஏராளமான அளவுல இருக்கு. அப்ப கடைசி ஒரு 6 மாத காலத்துல இப்படிப்பட்ட ஒரு நிகழ்ச்சி
ஒரு ஏரியால தானே சார் நடத்துவாங்க. இப்ப அந்த ஏரியால தானே உங்களுடன் ஸ்டாலின் அதுக்கான மனுக்களை கொடுக்க முடியும். அந்தந்த ஏரியால இருக்கக்கூடியவர்களுக்கான பிரச்சனைகள் தான். அவர் பல முறை கொடுத்திருக்காருன்னா எங்கெங்க கொடுத்திருக்காரு அப்படின்றது ஒரு இல்ல வேற அலுவலகங்களா துறை சார்ந்த நடவடிக்கைகள்
இல்ல. அவரு துறை சார்ந்த அலுவலகங்களை தொடர்ச்சியாக கொடுத்திருக்காரு. அவர் கொடுத்த போது அங்க கிடைக்காத போது சிறப்பு முகாம்ல நமக்கு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு வந்திருக்காரு. இவை அனைத்துமே சிறப்பு முகாம்கள் தான். நீங்க வந்து சாதாரண முகாம்கள் இல்லை, எல்லாமே ஸ்பெஷல் கேம்ப்ஸ். ஸோ இப்படி நடத்தும் போது வந்து கடைசி 6 மாத காலத்துல இப்படி ஒரு முகாம்களை கொண்டு வர்றது, முன்னேற்பாடு இல்லாம உடனடியாக அறிவிச்ச உடனே அதை வந்து கொண்டு வர்றது, அதுல நடைமுறையில் எத்தனை சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ நீங்க அன்றாடமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா சில அரசு அலுவலகங்களை போய் நம்ம மனு கொடுக்குறோம்னா அது நடைமுறை சிக்கல்கள் இருக்கிற காரணத்தினால கூட சில பேர் வந்து அப்படியே விட்டுருப்பாங்க, ஒரு ஆவணம் சரியா கொடுக்காம இருந்திருப்பாங்க. இப்ப இந்த சிறப்பு முகாம்கள்ல வந்து உடனடியா நீங்க கொடுக்கும் பொழுது இல்ல சிறப்பு முகாம்களை வந்து இப்ப நீங்க மனு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது போன்று வந்து அது சரியான அவங்க வந்து ஆவணங்கள் கொடுக்காம இருந்தாங்கன்னா திரும்ப அவங்க எடுத்துட்டு வந்தா சொல்லுவாங்க.
ஒரு நம்பிக்கை வருது மக்களுக்கு.
அப்போ நீங்க அன்றாட அலுவலகங்களே தீர்க்க முடியாத பிரச்சனையும் இங்க வரும்போது அதற்கும் தீர்வு இங்கேயும் கிடைக்க போறது இல்லை. நீங்க அப்புறம் எதுக்கு இந்த சிறப்பு முகாம்ங்கிற கேள்வி வருது இல்லைங்களா?
விளம்பர முகாம் தான் இது.
ஆமா, அது வந்து நீங்க என்ன, இது என்ன சொல்லணும்னா தொடக்கத்துல இருந்தே செஞ்சிருக்கலாமே இருக்கு. நீங்க ஆட்சி தொடங்கி 6 மாத காலத்துல இருந்தே தொடங்கி இருக்கலாமே, இதையே வாரம் ஒரு முறை கொண்டு வந்திருக்கலாம்.
இல்ல இறந்து போறது அப்படிங்கிறது எப்படி சார் ஏத்துக்கிறது?
இப்ப ஏற்கனவே இல்லைங்க, இன்னொன்னு சொல்லட்டுமா, ஏற்கனவே இந்த இ சென்டர்னு இருக்குங்க எல்லா இடங்கள்லயுமே.
ஒரு முதியவர் இருக்காரு, இ சேவை மையம்,
இ சேவை மையம்னு தெருவுக்கு தெரு இருந்துட்டு இருக்கு. அதுலயும் எல்லாம் பல இதே போன்ற
ஆனா கட்டணம் உண்டு. இதுல கட்டணம் வசூலிக்க, குறைவான கட்டணம் வசூலிக்கிறாங்க.
ஆமா, இதே வந்து நீங்க வந்து சேவைகள் கொடுக்கப்படுது. நீங்க அவர்களுக்கெல்லாம் நீங்க அப்படிப்பட்டவர்களுக்கு அதை கூட கட்டணம் செலுத்தி செய்ய முடியாதவர்களுக்கு நீங்க வந்து தொடர்ச்சியாக ஒரு தனி நிரந்தர முகாமே போட்டிருக்கலாமே. நீங்க ஒரு சனிக்கிழமையோ ஒரு ஞாயிற்றுக்கிழமையோ நீங்கள் போய் இங்க தீர்த்துக்கலாம்னு போட்டுக்கலாமே. கடைசி 6 மாத காலம் இந்த உங்களுடன் ஸ்டாலின் தான் அதிகமாக வந்து ஒரு கவர்ச்சியாக ஈர்ப்பாக இருப்பது இந்த 1000 ரூபாய் உதவித்தொகை தான். அதிகமாக அதுக்கு தான் மக்கள் வந்து விண்ணப்பிக்கிறாங்க. ஸோ அப்ப நீங்க என்னன்னா இப்ப மக்கள் அந்த சிறப்பு முகாமை வந்து பல்வேறு உண்மையிலேயே சில பேருக்கு தீர்வுகள் கிடைச்சிருக்கலாம். இந்த ஆதார் எண் மாத்துறது, பேன் அட்டை, இது போன்ற ஏதாவது சேவைகள் 46 சேவைகள் சொல்றாங்க இல்லைங்களா, அதுல ஏதாவது சில சேவைகள் அவர்களுக்கு வந்து உண்மையிலேயே நன்மை கிடைச்சிருக்கலாம், அது நம்ம பாராட்டுறோம். ஆனால் அதிகமாக அதுல வந்து குவியக்கூடிய விண்ணப்பங்கள் எதுவா இருக்குன்னு வந்து பார்த்தோம்னா இந்த உரிமை தொகை கேட்ட விண்ணப்பங்களா தான் இருக்கு அப்படிங்கிறது ஒரு தகவல், உறுதிப்படுத்தப்படாத தகவல். ஏன்னா அரசாங்கம் நமக்கு என்னென்ன வகைகள்ல நமக்கு மனுக்கள் வந்திருக்கு, என்ன கோரிக்கைகள் வந்திருக்குன்னு இன்னும் அவங்க கொடுக்கல. கொடுத்தாதான் நமக்கு தெரியும் மொத்தமா இவ்வளவு வந்திருக்கு இவ்வளவுன்னு சொல்லியிருக்காங்க. அது எவ்வளவு தீர்வு காணப்பட்டதுன்னு தெரியல. அந்த உரிமை தொகைகளை அவங்க தகுதி உடையவர்களான்னு பார்த்து அடுத்து இந்த மாதத்துல இருந்தே பணம் அவர்களுக்கு போகுதா அப்படிங்கிறது உறுதியா நமக்கு தெரியல. அப்ப இதனுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு உடனடியாக மக்களுக்கு பலன் கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது இனிமேதான் தெரிய வரும்.
ஒரு மரணம் அடைகிறார்னா ஒரு முதலுதவிக்காக ஒரு முகாம் நடக்குது அப்படின்னா பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ், அதனால அலுவலகம் ஆம்புலன்ஸ் நிறுத்துறது, இன்னும் பண்ணா பார்க்கிங் ஏரியாவை பாக்குறது, ஒரு போலீஸை பாதுகாப்புக்கு போறது, யாராவது வேண்டாதவர்கள் வந்து ஏதாவது பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு பண்றது, பத்திரிகைகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கான ஏற்பாடுகள் செய்யறது, இந்த மாதிரி பேசிக் ரெக்குயர்மெண்ட்டே இல்லாம ஒரு கூட்டம் நடக்குது, ஒரு முகாம் நடக்குது அப்படின்னா இது என்ன புரோட்டோகால் இதுக்கு இருக்கு? ஒரு இறந்தே போயிட்டார் அப்படின்னா இதுக்கு மேல என்ன பாதுகாப்பு தேவை?
நீங்க Tamil Nadu டில் இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகளும் மிக அனுபவம் வாய்ந்த அதிகாரிகள் இருக்காங்க. அரசியல்வாதிகள் சிலருக்கு வேணும்னா அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், ஆனா நீங்கள் திறன் வாய்ந்த அதிகாரிகள் இருக்காங்க. இது போன்ற முகாம்கள் நடத்தப்படும் போது என்னென்னவெல்லாம் தேவை இருக்கும், என்னென்னவெல்லாம் நடைமுறை சிக்கல் வரும்னு நிச்சயமாக அந்த மூத்த அதிகாரிகளுக்கும் தெரியும், திமுகவோட மூத்த நிர்வாகிகளுக்குமே தெரியும். ஆனால் அதையெல்லாம் அவங்க கேட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு ஒரு கேள்விக்குறியா இருக்கு. ஏதோ அள்ளி தெளித்து அவசர கோலத்துல வந்து நடத்தக்கூடிய அதனாலதான் இவ்வளவு நடைமுறை சிக்கல்களை நம்ம பார்க்கிறோம். ஸோ இந்த முகாம்கள் வந்து வெற்றியா, இந்த முகாம் ஒட்டுமொத்த முகாம்கள் வெற்றியா தோல்வியா அப்படிங்கிறதே நீங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்பொழுது அவர்களுக்கே ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. எனவே நம்ம முழுமையா இதெல்லாம் நீங்க வந்து நிறைவு பெற்றதுக்கு பிறகு எத்தனை மனுக்கள் பெற்றிருக்காங்க, அதுல எத்தனை தீர்வு காணப்பட்டிருக்கிறது, இன்னும் எத்தனை மனுக்கள் வந்து பெண்டிங்ல இருக்கு, அவர்களுக்கு எத்தனை நாட்களில் தீர்வு காணப்படும் அப்படிங்கும் போது கிட்டத்தட்ட தேர்தல் வந்துடும். நீங்க தேர்தல் நடைமுறை விதிமுறைகள் வந்துருச்சுன்னா இந்த முகாம்கள் நடத்த முடியாம போயிடும். அப்ப இது ஏன் ஒரு அவசர அவசரமா இவர்கள் செய்து கையை சுட்டுக் கொண்டார்கள் அப்படின்னு தான் நம்ம பார்க்கிறோம். நம்ம வணக்கம்.
உங்களுடன் ஸ்டாலின் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற, மக்களுடைய பிரச்சனைகளை உடனடியாக தீர்க்கக்கூடிய ஒரு பிரச்சனைக்கான கெடு நாட்கள் வைத்து செய்யக்கூடிய ஒரு திட்டம். உண்மையிலே இதெல்லாம் உண்மையா?
அந்த திட்டம் இருக்கு இல்லைங்களா, திட்டம் பாராட்டப்பட வேண்டிய திட்டம். அந்த திட்டத்தினுடைய அமைப்பு ஒரு 10,000 முகாம்கள், ஒரு 46 சேவைகள் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு கவர்ச்சியாகவும் மக்களுக்கு வந்து உண்மையிலேயே பலனளிக்கக்கூடிய சிங்கிள் விண்டோ சிஸ்டம் சொல்லக்கூடிய ஒற்றைச்சாளர முறை அப்படின்னு நம்ம பார்க்கிறோம்னு வச்சுக்கலாம். ஆனால் இது எப்ப செஞ்சிருக்கணும்? 4.5 ஆண்டுகள் கழித்து கடைசி 6 மாதங்களில் செய்யறதுன்னு இருக்கு இல்லைங்களா, இதுதான் இப்போ வந்து ஒரு நெருடலா இருக்கு. நீங்க இந்த mk stalin ஐயா அவர்கள் தலைமையிலான ஆட்சியை நம்ம வந்து கண்மூடித்தனமா நம்ம எதுவுமே குறை சொல்றது இல்லை. மாறா என்னன்னா நல்ல பெயர் வைக்கிறாங்க, முதல்வன் திட்டம், அப்புறம் வந்து மகளிர் உரிமை தொகை, அப்புறம் உங்களுடன் நான், ரொம்ப அருமையான Tamil பெயர்கள், ரொம்ப ஒரு கவர்ச்சிகரமாக ஈர்ப்புடையதா இருக்கு. ஆனால் செயல்பாடுகள்ல வந்து நடைமுறையில வரும்போது தான் அதுல முரண்பாடுகள் வருது. யாருக்கு முரண்பாடு வரும்னா மக்களுக்கு, மக்களுடனே முரண்பாடுகள் வருதுங்கிறத பிரச்சனை. இப்ப நீங்க 10,000 முகாம்கள் வந்து கடைசி 6 மாதத்துல செய்யறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, குறிப்பா இந்த மகளிர் உரிமை தொகையிலேயே ஏற்கனவே ஒரு 5 லட்சம் பேர் தகுதி படைத்தவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பணம் கிடைக்கலங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இப்ப நான் எங்க பகுதியில, நம்ம கோயம்புத்தூர் உள்ளிட்ட பகுதியில வந்து பாத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் இப்ப புதுசா விண்ணப்பிச்சிருக்காங்க இல்லைங்களா, அந்த 1000 ரூபாய் உரிமை தொகைக்கு. நாங்க அந்த தேநீர் கடையில் அமர்ந்து பேசும்போது 4 பேர் அமர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. எங்க போயிட்டு வந்தீங்க அப்படின்னா, மகளிர் உரிமை தொகைக்கு போய் வந்து விண்ணப்பிச்சுட்டு வந்தேன் அப்படின்னா, உனக்கு என்னப்பா, உனக்கு தான் JCB வச்சிருக்கிற, 2 டிராக்டர் வச்சிருக்கிற, 10 ஏக்கர் நிலம் வச்சிருக்கிற, உனக்கு எதுக்கு அப்படின்னா, எங்கேயா வீட்டுல வந்து பொம்பளைங்க விட மாட்டேன்றாங்க, நம்ம காசு ஏன் விடணும், போய் வாங்குன்றாங்க. இது உண்மையிலேயே நிலவரம். அங்க அந்த பகுதிகள் முழுதும் நான் பார்த்திருக்கிற கிட்டத்தட்ட 5-6 மாவட்டங்கள்ல ரொம்ப இயல்பா வந்து வசதி படைத்த பெண்களே வந்து குடும்ப தலைவிகளை எங்களுக்கு அந்த பணம் வேணும் அப்படிங்கிற மாதிரி.
இதைத்தானே சார் திமுக சொல்லுச்சு, வசதி படைத்தவர்களுக்கும் இல்ல அவங்களுக்கெல்லாம் தேவையில்லாதவர்களுக்கு இது தேவையில்லைன்னு சொன்னா, ஆனா அதை எதிர்கட்சிகள் ரொம்ப விளம்பரம் பண்ணாங்க.
இல்ல அதுதான் இப்ப அது அந்த புரிதல் நான் சொல்றது புரியுதுங்களா? இப்ப அரசாங்கம் அழகான ஒரு திட்டத்தை கொடுக்குதுங்க, கவர்ச்சிகரமா கொடுக்குறாங்க, அதை ஈர்க்கக்கூடிய ஒன்றாக தான் இருக்கு. ஆனால் அதனுடைய பயன்பாடுகள் எங்க போகுதுங்கிறத நான் அதைத்தான் சொல்ல வரேன் நான். இப்ப யாருக்கு இந்த பயன்பாடு தேவை? கட்டாயம் அந்த 1000 ரூபாய் உதவித்தொகை, உரிமை தொகை வந்து பாராட்டப்பட வேண்டிய தொகை. அது யாருக்கு கிடைத்திருந்தால், கணவன் இல்லாதவங்க, கைவிடப்பட்ட பெண்கள், கணவன் இருந்தும் செயல்பட முடியாதவங்க, தான் வந்து போய் பண்ற வருவாய் இல்லை, தன் குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய நிலைமையில் இருக்கக்கூடியவங்க, இவர்களுக்கு அந்த 1000 ரூபாய் உதவித்தொகைங்கிறது மிகப்பெரிய ஒன்று. இவர்களுக்கு அந்த பேருந்து வந்து கட்டணமில்லா பேருந்துங்கிறது மிகப்பெரிய ஒன்று. ஆனால் இவர்கள் எண்ணிக்கையில எத்தனை பேர் இருக்காங்க? அதுதானே இப்போ நீங்க தகுதி முதல்ல என்ன சொன்னாங்கன்னா அனைத்து குடும்ப தலைவர்களுக்கும் சொல்லிட்டாங்க. சரி, அப்போ வந்து ஏதோ நெக்ஸ்ட் நிறைய பணம் இருக்கும் போல Tamil Nadu அரசாங்கத்துக்கிட்ட பரவாயில்ல,
இல்ல, அந்த திட்டம் அறிவிக்கும் போது வாக்குறுதி கொடுக்கும் போதே சொன்னாங்க இதற்கான நிதி ஆதாரம் எங்க இருக்கு அப்படின்ற மாதிரியான கேள்வியை முன் வச்சாங்க.
அவங்க ஒத்துக்கிட்டாங்க. அவங்க என்கிட்ட நிதி இல்லை இருந்தாலும் கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ கண்மூடித்தனமா அவங்க செஞ்சுட்டாங்க, தெரியாம செஞ்சுட்டாங்கன்னு சொல்ல முடியாது. நீங்க அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அமிர்தியா சென் உட்பட பல பொருளாதார நிபுணர், ஜெயரஞ்சன் போன்ற பொருளாதார நிபுணர்கள் எல்லாம் குழு அமைச்சிருந்தாங்க. அப்ப நம்ம என்ன நினைச்சோம், இவ்வளவு குழுவெல்லாம் கொடுத்துருக்காங்க, இவ்வளவு குழுவெல்லாம் இருக்காங்க போது ரொம்ப வந்து புத்திசாலித்தனமா பண்ணுவாங்க போல, நிதி இருக்கும் போலன்னு வந்து பார்த்தா 4.5 லட்சம் ரூபாய் கடனை, 4.5 லட்சம் கோடி கடனை வாங்கி வச்சிருக்காங்க.
ஏதோ நடக்கும் செய்வாங்க
அப்ப என்ன கேள்வி அடிப்படையில வருதுன்னா, நீங்கள் உண்மையிலேயே பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு கொடுங்க, தாராளமா கொடுங்க. உண்மையிலேயே வந்து கல்வி கற்க முடியாத ஒரு இளைஞருக்கு கொடுங்க. ஆனால் அவர்களுக்கு மிகச்சரியாக போய் சேர்ந்திருக்கிறதான்னு பார்க்கணுமா வேண்டாமா?
சார். இந்த முகாம்ல
அவர்களே தகுதி படைத்த 5 லட்சம் பேருக்கு இல்லாத போது புதிதாக இப்ப வந்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் அந்த நிகழ்வு இதுல வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான புதுசா விண்ணப்பிச்சிருக்காங்க. அவங்க எப்படி நீங்க வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவீங்க?
இல்ல, இப்ப இந்த விஷயத்துல இந்த மகளிருக்கு 1000 ரூபாய் தவிர்த்து வேற எல்லா பிரச்சனைகளுக்குமே உங்க வீட்டுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஆதார் கார்டுல நேம் மாத்துறது, அட்ரஸ் மாத்துறது முதற்கொண்டு உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ நீங்க பல அலுவலகங்கள் போய் பல துறைகளை சார்ந்து சந்திக்கிறது இல்லாம அதுக்கு கெடு விதிச்சு ஒரு குறுகிய நேரத்துல ஒரே இதுல பண்றான்றாங்க. ஆனா இந்த முகாம்ல வந்து மனு கொடுக்கக்கூடியவர்களுக்கான மரியாதை, அவர்களுக்கான நிவர்த்தி அப்படிங்கிறது கிடைக்குதா? எவ்வளவு பேர் மனு கொடுத்தாங்க, அவங்க கோரிக்கை என்ன, கோரிக்கை நிறைவேற்றப்பட்டதா அப்படிங்கிற மாதிரியான ஒரு புள்ளி விவரம் இல்ல.
இது வரைக்கும் இல்லை, இது வரைக்கும் இல்லை. நீங்க இப்போ டேட்டா கொடுக்கணும் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்ன சொல்றேன்னா, இது ஒரு வெற்றிகரமான திட்டம்னு வச்சுக்கோங்களேன். இந்நேரம் அரசாங்கம் என்ன சொல்லியிருப்பாங்க, இத்தனை நாள் தொடங்கி இத்தனை நாள் வரையிலும் இத்தனை மனுக்கள் பெறப்பட்டிருக்கு, இந்த இந்தந்த மனுக்கள் எல்லாம் அதிகமாக பெறப்பட்டிருக்கு, இதன் மீதான நடவடிக்கைகள் என்ன,
இல்ல, அதை சொல்றாங்க, இவ்வளவு மனுக்கள் வாங்கினா இவ்வளவு மனுக்களை தீர்த்துட்டோம்னு சொல்றாங்க. பட் அந்த பிரச்சனை தீர்ந்ததா, மனுக்களை தீர்த்துட்டோம் அப்படின்னா அது என்ன அடுத்த?
மனுக்களை வாங்கிட்டு நாங்க வந்து வாங்கணுங்கிறது முக்கியம் இல்லைங்க. அது எப்படி அது வந்து தீர்க்கப்பட்டது, அந்த மனுக்கள்ல எவ்வளவு நான் சொன்னதை போல வந்து தகுதி அற்றவர்களும் அதை வந்து நிறைய வருவாய் உள்ளவர்களும் வந்து அந்த 1000 ரூபாய் உரிமை தொகைக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்காங்க அப்படிங்கிறதுல அவங்க வந்து ஃபில்டர் பண்ணணும். இல்லை, இதுக்குள்ள எவ்வளவு நேரம் இருக்க போகுது, எவ்வளவு மேன் பவர் இதுக்கு தேவைப்படும். 10,000 முகாம்கள் அப்படின்னா அரசு அதிகாரிகளை தான் அங்கே கொண்டு போக முடியும், அல்லது திமுக வாலண்டியர்ஸை கொண்டு போகலாம். இப்படிதான் நடத்த முடியும் அவங்க.
இல்ல, அதுல இன்னொரு குற்றச்சாட்டு வந்துருச்சு. அதுல மனு கொடுத்தவங்களுடைய போன் நம்பர் இருக்கு, அவங்களுக்கு போன் பண்ணி நீங்க இந்த கோரிக்கை கொடுத்துருக்கீங்க, இதை பண்ணணும்னா எனக்கு இவ்வளவு பணம் கொடுங்கன்னு சொல்லி ஒரு அதிகாரி கேட்டதாகவும் செய்திகள்லாம் வந்திருக்கு.
அது இருக்கு. இப்ப நீங்க
சோ லஞ்சம் எங்களுக்கு மிஸ் ஆகுதுன்னு சொல்லி அரசு அலுவலர்கள் ஒரு பக்கமும், வருவாய்த்துறை அலுவலர்கள்னா எங்கள்கிட்ட வாழே இல்லை, நீங்க பாட்டுக்கு முகாம் முகாம் போட்டுருக்கீங்கன்னா இந்த வேலையெல்லாம் எப்படி பாக்குறது, ரொட்டீன் ஒர்க்கே எங்களால பண்ண முடியும்னு சொல்லி அவங்க போர்க்கடி தூக்குறாங்க.
நிச்சயமா அதனால அது பாதிக்கப்படும். நீங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா முந்தானத்து இன்னைக்கு ஒரு பள்ளிக்கூடத்தை வந்து அரசு பள்ளிக்கூடத்துல கல்வி அமைச்சரே சொல்லியிருக்காரு, எங்களுக்கு பார்வைக்கு வராமல் அரசு பள்ளிக்கூடத்தை விடுமுறை விட்டு உங்களுடன் நான் நடத்திட்டாங்க, அது தவறுன்ட்டு இருக்காங்க. இப்ப நடைமுறையில என்ன காரணம்னா, எதுக்காக சொல்லணும்னா 4.5 ஆண்டு காலம் இருந்துச்சு இல்லையா? நீங்க தொடக்கத்திலேயே ஒரு 6 மாத காலத்துல இதை தொடங்கி இருந்தா வாரம் ஒரு முறை, நீங்க அன்றாடம் வேண்டாம், வாரம் ஒரு முறை உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு கொண்டு வந்திருந்தா நீங்க 4.5 ஆண்டு காலம் இந்த சின்ன சின்ன பிராக்டிக்கல் பிரச்சனைகள்லாம் வரதை சரிப்படுத்தி கொண்டு வந்திருக்கலாமே. அப்ப என்ன பிரச்சனை என்ன, அது நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போலது என்னோட காணொலியில இது எல்லாமே நீங்க ஸ்ட்ராட்டஜிக் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் இருக்காங்க இல்லைங்களா, வியூக வகுப்பாளர்கள், அவர்கள் சொல்லக்கூடியது அப்படியே வந்து ஜஸ்ட் ஒரு வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தான் பண்றாங்கன்னு தான் நான் பாக்குறேன். நான் நிறைய திட்டங்கள் பெயர் சூட்டுவது வைப்பதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த அரசாங்கத்தினுடைய அந்த செயல்பாட்டுக்கும் அந்த இயங்கியலுக்கும் இவங்க வைக்கக்கூடிய இந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வைக்கக்கூடிய இந்த விளம்பரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மேட்சே மிஸ்மேட்ச் ஆகுது. இப்போ நீங்க உங்களோட நான் நீங்க சொல்வதை போல அரசு அதிகாரிகிட்ட கேட்டுக்கணுமா வேண்டாமா, எப்ப இப்படி 10,000 முகாம் நம்ம பண்ணலாமா, செய்ய முடியுமா, சார்ட் அவுட் பண்ண முடியுமான்னு கேட்டிருக்கணும். அதுக்கேற்ற ஆட்கள் மேன் பவர் ரெடி பண்ணி இருந்திருக்கணும், அப்புறம் தானே செஞ்சிருக்கணும். அப்ப அதுதான் இப்ப பிரச்சனையா இருக்கு.
சரி, இப்போ ஆட்சிக்கு ஒரு நல்ல பேரை கொண்டு வரணும்னு வடிவமைச்ச திட்டம், அந்த திட்டத்தினாலேயே ஆட்சிக்கு ஒரு அவப்பெயர் வந்துருச்சா அப்படின்ற ஒரு கேள்வி இந்த இடத்துல முன் வச்சா அதுக்கு
நிறைய தொடக்கத்துல இருந்து திமுக செய்கிற பல திட்டங்கள் இப்படிதான் ரிவர்ஸா போயிட்டு இருக்குது நம்ம பார்க்கிறோம். நம்ம ஏனென்றால் அவர்களுடைய கொள்கைகள் என்னென்ன எடுத்து நம்ம பார்த்துட்டு அப்படின்னா, குறிப்பாக அம்பேத்கரிய இடதுசாரி ரெண்டு கட்சிகள் அங்கேயே தான் இருக்காங்க இல்லைங்களா. இடது பக்கம் வலது பக்கம் இரண்டு இருக்கக்கூடிய இரண்டு பேரும் இடதுசாரி கட்சிகள் தான். ஆனால் நேற்று கூட தூய்மை பணியாளர் அந்த பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா போய் போராட்டம் பண்றாங்க, அவங்க கைது பண்றாங்க. ஏன் வந்து நான் என்ன சொல்றேன்னா, அப்ப நீங்க தொழிலாளர் முன்னேற்றத்திற்காக தொழிலாளர் குரல் கொடுக்கக்கூடிய இடதுசாரிகள் ரெண்டு கட்சிகள் வச்சுட்டு இருக்கக்கூடிய திமுக இது ஏன் வந்து தொடக்கத்திலேயே வந்து நீங்க வந்து அந்த தொழிலாளர்களோட பேச்சுவார்த்தை நடத்தி அவர்களுக்கான தீர்வை தர முடியல?
தேடி தேடி கைது பண்றாங்க, விரட்டி விரட்டி கைது பண்றாங்க.
அவர்களை விட வந்து முதலாளி என்பதுதான் இப்ப முக்கியமாயிடுச்சுங்கிறதானே.
சார், இப்ப என்னன்னா
அந்த நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா அந்த குப்பை அள்ளக்கூடிய நிறுவனம், ஆந்திரா நிறுவனம், அந்த முதலாளிக்கு தானே இப்ப சாதகமா போறாங்க. அப்ப இது இது இப்படிதான் அதை வந்து எல்லாமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த குப்பை மேலாண்மையை நாங்கள் வந்து மேம்படுத்துகிறோம் அப்படின்னு இறங்கி கடைசியில் இங்கே தொழிலாளர்களுக்கு தொழிலாளர்கள் என்ன அதே சம்பளத்தை கொடுத்தா கூட அமைதியா வந்து அந்த தனியார் நிறுவனத்துக்கே போயிருப்பாங்க. அதுல இருந்து நீ சம்பளத்தை ஊதியத்தை குறைத்து கொடுக்கும் பொழுதுதான் அவங்க போராடுறாங்க. அவங்க இதுதானே
ஆட்சியினுடைய விமர்சனம், செயல்பாடு, துறைகளுடைய இருக்கக்கூடிய அந்த இயலாமை, இதெல்லாம் வந்து எந்த அளவு விமர்சனங்களாகவும் ஊடகத்துல போய் சேர்றதாகவும் டிபேட்டினுடைய டாபிக்காகவும் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்குன்ற குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பா அதிமுகவில இருந்து யார் பிரிஞ்சாங்க, அதை பாத்தீங்கன்னா இன்னும் பிரிய போறாங்க, அமித்ஷா அவர் சந்திச்சுட்டாரு, இந்த மாதிரியான செய்திகள் ஊடகங்களை கொண்டு போறதுனால நாட்டு மக்களுக்கோ இல்ல தமிழக மக்களுக்கோ என்ன பலன் கிடைக்க போகுது? இதை டைவர்ட் பண்றதுக்காக தான் திமுக அரசு இந்த மாதிரி செய்கிறதுன்ற குற்றச்சாட்டு முன்வைக்கலாமா? வைக்கிறாங்க சில பேர்.
உறுதியா. இப்ப எப்படின்னா, நீங்க பொதுவா அரசாங்கங்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை இப்ப பொதுமக்கள் மத்தியில பேசுச்சுன்னா இன்னொரு பிரச்சனையை கொண்டு வந்து அதை வந்து மறைப்பதுங்கிறது எல்லா ஆட்சியிலுமே இருக்கக்கூடிய ஒன்று. ஆனால் இங்கே என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பத்திரிகை ஊடகங்கள் வந்து முழுக்க முழுக்க நீங்க வந்து பெரும்பான்மையான காட்சி ஊடகங்கள் எல்லாம் அரசாங்கம் பத்திரிகைகள் எல்லாம் வந்து அரசாங்கம் என்ன சொல்கிறதோ அதைத்தான் நாங்கள் பின்பற்றுவோம் அப்படிங்கிற.
இல்ல அதிமுக அப்படி இல்லையா சார்? அதிமுக ஆட்சியில இருந்த போது அந்த மாதிரி இல்லையே.
இல்ல அது இந்த ஆட்சி இல்ல, நீங்க
திமுகவுக்கு சாதகமா இருக்கு, அரசாங்கத்துக்கு சாதகமா இருக்கு, திமுகவுக்கு சாதகமா இருக்குது. அப்ப கூட திமுகவுக்கு தான் சாதகமா இருந்தது.
அதுதான் என்ன காரணம்னா, பெரும்பான்மையான பத்திரிகை ஊடகங்கள் அவங்களுடைய ஊடகங்களா இருக்கு.
ஆளுங்கட்சி அதிமுக இருந்தது.
அதுதான் இப்ப பிரச்சனையே அவங்களுக்கு. திமுக சார்ந்த ஊடகங்களாக தான் இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் பெரும்பாலும் இதைத்தான் சொல்றாங்க, அந்த ஆட்சிக்கு எந்த விதமான கெட்ட பேர் வந்துடக்கூடாது, ஒரு குளோரியாவே வச்சிருக்கணும். எப்படின்னா, நீங்க அந்த புத்தருக்கு வந்து கௌதம புத்தருக்கு வந்து 16 வயதுக்கு மேல எந்த ஒரு ஆணும் பெண்ணும் காட்டப்படல. ஏன்னா அவங்க சோசியர் சொல்லிட்டார், இவர் வந்து சன்னியாசியா போயிடுவாரு, அதனால நீங்க அவரை வந்து இப்படியே வச்சிருக்கணும்னா அவருக்கு இந்த சாவு, பிணி, மூப்பு, வயதாவது எதுவுமே காட்டக்கூடாதுன்னு அந்த கௌதம புத்தருக்கு வந்து அப்படியே மாளிகைகள் அவங்க அப்பா அம்மா மட்டும்தான் வயசானவங்க, மீதி யாருமே அவருக்கு வந்து வயதானவர்களே காட்டப்படல. அதனாலதான் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் என்னமோ நான் ஒரு செயற்கை தன்மையிலே வாழ்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிரேக் பண்ணி எட்டி பார்க்குறாரு, வெளியில பார்த்தா அத்தனை இப்ப சாவு, துயரம், வயோதிகம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் அவர் வந்து அழகான மனைவி குழந்தை கை குழந்தை விட்டுட்டு வெளியில போறாரு. அது போலதான் இப்ப வந்து ஒரு குளோரியாவே இங்க வச்சுட்டு இருக்காங்க. Tamil Nadu வந்து இந்தியா ஒளிர்கிறதுன்னு ஒரு தடவை வாஜ்பாய் அரசாங்கத்துல சொல்லி வந்து எப்படி ஆச்சோ அது போல Tamil Nadu அற்புதமாக இருக்கிறது, ஆனந்தமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிறது, எல்லா வளங்களும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன என்பது இதுதான் வந்து தொடர்ந்து பத்திரிகை ஊடகங்கள் முன்வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய பரப்புரைகளா இருக்கு. இது ஒரு வந்து ஒரு மாய பிம்பத்தை உருவாக்கிட்டு இருக்காங்க. இது அவர்களுக்குத்தான், குறிப்பாக திமுகவுக்கு தான் இது வந்து ரிவர்ஸ் ஆகும். அதைத்தான் நம்ம சொல்ல வர்றோம். நம்ம அவர்கள் மீது பொறாமை, அவர்கள் மீது பொறாமையோ அவர்களை குறை சொல்ல வேண்டும் ஃபால்ட் ஃபைண்டர்ஸ் கிடையாது நம்ம.
முதலமைச்சர் பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு.
அதில் இருக்கிற ஃபால்ட்டை உங்களுக்கு சுட்டி காட்டுறோம், அதையவே நீங்க ஏத்துக்கல அப்படிங்கும் போது அது என்ன சார்?
ஊடகத்தை பத்தி பேசும்போது இதை சொல்லணும்ன்ற ஒரு எண்ணம் வருதுன்னா, பத்திரிகையாளர் சந்திக்கிறாரு, அடுத்த கேள்விக்கான பதில நீங்க கேட்பீங்க நான் சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அவரே சொல்றாரு. அதை வச்சு நிறைய ட்ரோல் வருது.
ஆமா,
அது என்னன்னா, இது கேள்வி கேட்ட பிறகு மௌனம் காக்கவும், கேள்வி கேட்ட பிறகு பதிலை சொல்லவும் அப்படின்ற மாதிரிலாம் எழுதி வச்சு சொல்றாங்க.
நான் சொன்ன பாத்தீங்களா, இப்ப ஸ்ட்ராட்டஜிஸ்ட்னு சொன்னேன் இல்லைங்களா, பிரச்சனை பார்த்தீங்களா, திமுக அரசு இருக்கக்கூடிய பிரச்சனையே இவர்கள் அரசு அதிகாரிகளையோ அனுபவம் வாய்ந்த திமுகவினரையோ மூத்த தலைவர்களையோ எந்த ஆலோசனையும் செய்யாமல் ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் டீம் இருந்து கொண்டு இன்னைக்கு இதை செய்யுங்க, இதை எழுதுங்க, இதை பேசுங்க, இதை படியுங்க, இதை வாசிங்க என்று சொல்கிற காரணத்தினால்தான் இவ்வளவு குளறுபடிகள்.
இல்ல, இது என்னன்னா ஃபுல் செட்டப் சார்.
அதுதான் நம்ம சொல்றோம்.
கேள்வி முன்னாடியே பத்திரிகையாளர்களுக்கு கொடுக்கப்படுது. அது முதல் கேள்வி யார் கேட்கணும், இரண்டாவது கேள்வி யார் கேட்கணும், மூன்றாவது கேள்வி யார் கேட்கணும்ன்ற அளவுக்கு வரையறுக்கப்படுது. அதற்கான பதில் முதலமைச்சர்கிட்ட பிரிண்ட் அவுட்டா எடுத்து கொடுக்கப்படுது. அவர் ஒரு ஒரு பேப்பரா எடுத்து படிக்கிறார். இந்த அளவுக்கு செட்டப்பா செஞ்சு அந்த புகழை தேடி அந்த வெளிநாட்டில இருந்து திரும்பி வரும்போது நடந்த அந்த பேட்டி அப்படிங்கிறது இவ்வளவு ஊடகங்கள் மலிவாக போவதற்கான அடிப்படை என்ன? ஏன் திமுக அந்த அளவுக்கு அவங்க நெருக்கமா இருக்காங்க, அவங்கள பக்கத்துல வச்சுக்கிறாங்க அப்படின்றதுக்கு ஒரு கேள்வி வருது இல்லைங்களா?
இதுதாங்க ஒரு ஒரு கம்பெனி ஒரு முழுக்க முழுக்க ஒரு மாய, அதுதான் ஒரு மாய பிம்பத்தை உருவாக்குறது தான். சில கேள்விகளை தலைவர்கள் கொடுப்பாங்க. கலைஞர் KARUNANITHI அவர்களும் சரி, செல்வி JAYALALITHA அவர்களும் சரி, சில கேள்விகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைகோ அவர்களை நான் பார்த்திருக்கேன். நான் மூத்த செய்தியாளர்கிட்ட கூப்பிட்டு இந்த ஒரு கேள்வியை வந்து எனக்கு கேளுங்க, ஏன்னா அவர் அது கருத்து சொல்ல விரும்புறாங்க, அது தவறு இல்லை. ஆனால் நீங்க 1 2 3 எல்லாம் போட்டுலாம் வந்து நீங்க வந்து ஆமா கேள்வி பதிலும் கொடுத்து அந்த நேரத்துல ஏதாவது ஒரு செய்தியாளருக்கு வந்து போன் வந்திருக்கும்.
மொத்தமுமே செட்டிங்கா இருந்தா
அப்ப அவர் கவனிக்கும் போது ரெண்டாவது கேள்வி விட்டுருப்பாரு, அப்ப மூணாவது கேள்விக்கு பதில் வந்துடும். நான் கேட்கிறேன் எதுக்கு இதெல்லாம் சொல்றேன், நீங்க பேசாம நீங்க வந்து அதை எழுத்துப்பூர்வமாக வந்து கேள்வி பதில் அறிக்கை வெளியிட்டு போலாம்ல. KARUNANITHI அவர்கள் அப்படித்தானே பண்ணாங்க. அவங்க கலைஞர் KARUNANITHI அவர்கள் ஒரு முரசொலியில் ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அவரே கேள்வி எழுதி அவரே பதில் எழுத ஆரம்பிச்சிட்டார். அப்படி ஒரு கேள்வி பதிலாக கூட கொடுத்துட்டு போலான்னு. அது என்னன்னா அவரை வந்து இப்ப என்ன பிரச்சனை நாங்க எனக்கு புரியல. அந்த இதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கல்ல, இதெல்லாம் சொல்லி கொடுத்து எழுதி கொடுத்து இந்த கேள்வி கேளுங்க, இதுக்கு இந்த கொட்டேஷன் போடுறவங்க எல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியா வந்து ரொம்ப வலிமையா இருக்குங்க. எல்லா மக்களும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு 10-20 ஆண்டுகளுக்கு முன்பாக அது இல்லை. நீங்க முரசொலியில என்ன வருதோ அதுதான், தினமலர்ல வருதோ தினமணியில வருதோ விகடனில் என்ன வருதோ அதுதான் உறுதி நம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அவைகளிலே இருக்கக்கூடிய பிழைகளையே கண்டுபிடிக்கும் அளவுக்கு இன்னைக்கு வந்து உடனுக்குடன் வந்து வெரிஃபிகேஷன் வந்துருது. எதுவுமே இல்லையா, குரோக்கில் போட்டீங்கன்னா அடுத்த செகண்ட் வந்து அது நமக்கு சொல்லி இருந்தது. அப்போ அப்படி இருக்கும்போது எப்படி இப்படி எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க இவங்க? யாரை வந்து இவர்கள் வந்து என்ன மக்கள் வந்து அவங்க என்ன கணக்குன்னா, வாக்காள மக்கள் இருக்கக்கூடியவங்க வந்து நிறைய இன்னும் ஆண்ட்ராய்டு ஃபோன் போகாத, இன்னும் வந்து போய் ரீச் ஆகாத மக்கள் போற வெகுஜன ஊடகத்தை பாக்குறாங்க, அவர்கள் தான் நமக்கு வாக்கு வங்கி, அதனால அவர்கள் வந்து நமக்கு வாக்களிச்சிருவாங்க அப்படின்னு ஒரு தவறான ஒரு பிம்பத்தை வந்து முதலமைச்சருக்கே கொடுத்துட்டு இருக்காங்க தான் நம்ம சொல்றோம்.
இருக்கு. இந்த உங்களுடன் ஸ்டாலின்ல பல பிரச்சனைகளை நாங்க தீர்க்கலாம் அப்படின்ற வாய்ப்புகள் இருந்தாலும் பிரதானமா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கப்பட்டதுன்னா இதுவரை பணம் வராத குடும்ப தலைவிகள் விண்ணப்பிங்க, கண்டிப்பா வந்துரும் அப்படின்ற மாதிரியும், அதுல விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையின் மூலமாக இனிமேல் திமுக அரசு தொடர்ந்தாதான் இந்த 1000 ரூபாய் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான நம்பிக்கை வந்து இதன் மூலமாக 2026 தேர்தலை எதிர்கொள்ள திமுக ஒரு மறைமுகமான திட்டம் தீட்டுதா அப்படின்ற மாதிரியான கேள்வி.
அப்படி மக்களை நீங்க அப்படி நினைக்கலங்க. அவன் என்ன சொல்றாங்கன்னா, பணம் கொடுத்தா ஓட்டு போடு, இல்லாட்டி போவேன்ட்டு போயிடுவாங்க. புரியுதுங்களா? நான் என் பாட்டில் போயிட்டே இருப்பேங்க. நான் பணம் கொடுத்தா போடுவேன், இல்லாட்டி மாத்தி குத்திட்டு போயிடுவேன். அந்த எண்ணத்துக்காக தான் என்ன நீங்க மக்களை கரப்ட் ஆக்கியாச்சுல்ல, மக்களை முழுக்க முழுக்க நீங்கள் வந்து கரப்ட் ஆக்கியாச்சு.
அதுவே தவறு இல்லை சார். அந்த அளவுக்கு மக்களை வச்சிருக்கிறதே தவறு தானே.
அவங்க என்ன இப்போ ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுங்களா? என்ன விட்டுறாதப்பா, என்னையும் சேர்த்து பார்த்துக்கோங்கிற அளவுக்கு மக்களை வந்து கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. எல்லாம்
நீ எவ்வளவோ சாப்பிடு, எனக்கும் கொஞ்சம் சாப்பாடு போடு.
அவன் எனக்கும் கொடுத்துரு, ஏன் என்னுடைய பங்கு கொடுத்துருக்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அப்போ நீங்க கரப்ட் ஆக்குனது மட்டும் இல்ல, இந்த முறைகேட்டுகளில் அவர்களை பங்காளிகளாக்கிட்டாங்க. மக்களை அவங்க ஷேர் ஹோல்டர் ஆக்கிட்டாங்க அவங்க. அப்ப என்ன ஆகுது இது? அப்ப இது என்ன எங்க போய் முடியுங்கிறது இருக்கு இல்லைங்களா? அப்போ இது அடுத்த தலைமுறை என்ன ஆகும் அப்படின்னா, நீங்க குழந்தை பிறக்கும் பொழுதே நீங்க வந்து ஊழலோட லஞ்சத்தோட தான் பிறக்க வேண்டியது இருக்கும். அதுதான் அப்படிப்பட்ட ஒரு நிலையை வந்து இங்க உருவாக்கி வச்சிருக்கிறது இந்த திராவிட கட்சிகள் இயக்கங்களுடைய வந்து ஒரு மிக அவலமான ஒரு செயலா நம்ம பார்க்கிறோம் நம்ம.
மிக்க நன்றி சார் தகவல்களுக்கு.
நன்றி, நன்றி, வணக்கம்.
நேயர்களே மீண்டும் சந்திப்போம், இணைந்திருங்கள். நன்றி நேயர்களே.